உலக மருத்துவர்கள் தினத்தை முன்னிட்டு KK நகர் ரோட்டரி சங்கம், chennai சுப்ரீம் லயன்ஸ் கிளப் மற்றும் அப்பல்லோ மருத்துவமனை சார்பில் நலமுடன் என்ற பெயரில் தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. யுனைடெட் ஃபார் குட், chennai மாநகராட்சி, உர்பசா ஸ்மித், டச்சிங் லைவ்ஸ் ஆகிய ஒன்றிணைந்து சென்னையை சேர்ந்த 8000 தூய்மை பணியாளர்களின் உடல் நலனில் சிறப்பு கவனம் செலுத்தும் வகையில் இந்நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. chennai நுங்கம்பாக்கத்தில் உள்ள உர்பசா ஸ்மித் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமை ஆயிரம் விளக்கு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினரான எழிலன் நாகநாதன் தொடங்கி வைத்தார்.
மருத்துவராக நான் வந்து பிராக்டிசிங் டாக்டராக உடலில் இருக்கிற நோய்களை வந்து தீர்க்கிறோம். ஒரு படி மேலே போய் ரோட்டரி கிளப் ஆஃப் KK நகர் வந்து சமூகத்தில் இருக்க மருத்துவர்களுக்கு மருத்துவ முகாம் பண்றாங்க. இனி உங்களுக்கும் இது மரியாதை செலுத்துறது என்னன்னா, நீங்களும் ஒரு வகை மருத்துவர் தான். அதாவது நோயில அடிப்படை என்னன்னா சோர்ஸ் ரிடக்ஷன் சொல்லுவோம். அதாவது நோய் கிருமிகள் உருவான இடங்கள் சொல்லுவோம். அடிப்படையில சோர்ஸ் ரிடக்ஷனை வந்து தூய்மைப்படுத்துவது அடிப்படை. நம்மளாம் இப்போ வந்து நோய் தடுப்புக்காக தடுப்பூசிகள் போடுறோம். பெற்றவங்க எல்லாம் தெரியும், போலியோ தடுப்பூசி, பிசிஜி தடுப்பூசி, டிபிடி தடுப்பூசி. ஆனா மேலை நாடுகள்ல இந்த தொற்று கிருமிகளுக்கு வந்து அவங்க தடுப்பூசி மட்டுமே போட்டு அகற்றல. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சமூகத்தை சுத்தமா வைத்துக்கொண்டு அந்த நோய்களை தகற்று எறிந்தாங்க மேலை நாடுகள். அப்ப அந்த சோர்ஸ் ரிடக்ஷன், அதாவது அந்த சமூகத்துல இருக்கிற நோய்களை தூய்மைப்படுத்தும் வேலைகளை நோய் மருந்துகளை வந்து பண்ணாங்க. அந்த தீர்வு அடிப்படையில இன்னைக்கு நீங்க முன்கள பணியாளர்களாக மருத்துவராக நீங்க தான் செயல்பட்டு இருக்கீங்க.
மேலும் இந்நிகழ்ச்சியில chennai மாநகராட்சி மத்திய மண்டல துணை ஆணையர் Kaushik IAS, Rotary district governor Devendran, Deepika Buildtech engineering உரிமையாளர், chennai சுப்ரீம் லயன்ஸ் கிளப்பின் பிரசிடென்ட் சபாபதி, ரோட்டரி சங்கத்தின் செயலாளர் வைஜெயந்தி ஆகியோர் பங்கேற்றனர்.
இதில் என்ன ஒரு சந்தோஷம்னா, இவங்க நைட் அண்ட் டே உழைக்கிறாங்க. இவங்களுக்கு இப்போ சின்ன காயம் ஏற்படுது, ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போடணுன்னா எல்லா வசதியும் பண்ணுறாங்க இஎஸ்ஐயில். இப்போ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாருக்கும் இலவச டிடி இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம். இது எங்களுக்கு நாங்கள் இவங்களுக்கு ஒரு பண்ண சின்ன ஒரு சேவை மாதிரி நினச்சிக்கிறோம். வாழ்நாள் ஃபுல்லாக இவங்க நமக்கு சேவை செய்கிறாங்க. இன்று ஒரு நாள் இந்த டாக்டர்ஸ் முன்னிட்டு இந்த அர்பேசர் துப்புரவு பணியாளராக இருக்கட்டும், நம்ம கார்பேஜ் க்ளீன் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு எங்கள் சேவையை ரோட்டரி கிளப் KK நகர் மூலியமாகவும் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அர்ப்பணிக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம், ரொம்ப சந்தோஷப்படுறோம். நன்றி.
உர்பசா ஸ்மித் நிறுவனத்தின் ஏஎஸ்எம் ஆன பாட்சா கூறுகையில்,
General checkup for all of our workers, especially HME and our Urbasa Smith workers, has been organized by Rotary Club of Chennai, KK Nagar and Apollo Hospital combinedly.
So we are very grateful and thankful to this team. And here everything has been for us, all the basic things, CT, health checkup, general health checkup, domestic services, X-ray, ECG, eye, skin, lung health checkup, orthopedics, and many others are covered. Especially many of our workers are gained by this thing, and we got medicines, they given tablets, they given specs, and also they referred some places where we have to go and contact for dental some places, so that it is very helpful for the workers, and it is very needy for us. And we thank them once again, this Rotary Club of Chennai, KK Nagar and Apollo Hospitals for giving us this time and opportunity. Many of our workers, nearly 100 plus workers gained, and even me, see, I with all my, I also have a check, full general checkup, and it has been very beneficial to all of us. Thank you.
இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் தூய்மை பணியாளர்களுக்கு உடல் பரிசோதனை செய்யப்பட்டு பொது மருத்துவம், நுரையீரல், சரும பிரச்சனைகள், கண் பிரச்சனைகள், பல் பிரச்சனைகளுக்கு ஆலோசனை மற்றும் இலவச மருந்துகள் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் பரிசோதனைக்கான பிரத்யேக பேருந்தை கொண்டு அந்த இடத்திலேயே எக்ஸ்ரே, இசிஐ, அல்ட்ராசவுண்ட், மெமோகிராம் ஆகிய பரிசோதனைகளை முற்றிலும் இலவசமாக எடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை மற்றும் மருந்துகள் பரிந்துரைக்கப்பட்டன. இந்த மருத்துவ முகாமில் மருத்துவர் ஜம்பு, நாராயணன், அனிதா பரமசிவம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
வணக்கம், என் பேர் நாராயணன். நான் ஒரு தோல் மருத்துவர். இன்னைக்கு KK நகர் ரோட்டரி கிளப் சார்பாக நாங்கள் சென்னையில் உள்ள துப்புரவு பணியாளர்களுக்கு அவங்களோட தோல் பிரச்சனை மற்றும் வேறு சில பிரச்சனைகள், உடற் பிரச்சனைகளுக்கு உண்டான இலவச மருத்துவ முகாம் நடத்தியிருக்கோம். இந்த மருத்துவ முகாம் மூலமாக சென்னையில் உள்ள துப்புரவு பணியாளர்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்கிறத நம்புகிறோம். இந்த முதற்கட்ட படியாக இன்னைக்கு முதல்ல 350 பேருக்கு உண்டான துப்புரவு பணியாளர்களுக்கு உண்டான உடற் செக்கப்பை இன்னைக்கு பண்ணியிருக்கோம். இந்த விஷயம் இன்னும் இனிதே தொடர்ந்து நடக்கும்னு நம்புகிறோம்.
ஐயா, என் பேர் சக்தி. நான் வந்து இந்த ஊபரில் வேலை பார்க்கறதுனால கண் பார்வை, பாடி செக்கப்லாம் பண்ணாங்க. பிபி சுகர் பார்த்தாங்க. பிபி சுகர்லாம் பார்த்து எல்லாம் நார்மலாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து கண்ணாடி கொடுத்துக்கிறாங்க, கிட்ட பார்வை தூர பார்வை. அப்புறம் பரவாயில்ல ஐயா, ஆயில்மெண்ட்லாம் கொடுத்துறாங்க உடம்பு வலிக்கு. பரவாயில்ல, எல்லாம் நார்மலாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம் ஐயா.